கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். ஹல்லேலூயா. சிலுவையின் மரணத்தின் போது நம்முடைய நோய்கள், நம்முடைய பலவீனங்கள் எல்லாம் கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்காக செய்து முடித்தார். ஏனென்றால் ஆதாம் இழந்த அனைத்து ஆசீர்வாதமும் உங்களுக்கு கொடுப்பதற்காகவே இப்பொழுது அது உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கிறிஸ்துவின் மீட்பை குறித்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் எனக்கு என்ன தந்திருக்கிறார் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு, நோயின்றி ஒரு குறை இல்லாமல், ஆ, நோயே இருக்கக்கூடாது சரீரத்தில், அந்த அளவுக்கு தேவன் அவர் சிலுவையிலே மரணமடைந்திருக்கிறார். நோய்களை சுமந்து கொண்டார். நோய்கள் நமக்கு இருக்கும் பொழுது அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று சொல்லும் பொழுது நம்முடைய சரீரம் ஒன்று சொல்லும், ஆனால் சூழ்நிலை ஒன்று சொல்லும். ஆனால் தேவனுடைய வார்த்தை நித்தியம் நித்தம் மாறாதது. அவர் சொல்ல வேண்டும், என்னுடைய என் நோய்களெல்லாம் அவர் சுமந்தாரே, அப்போ எப்படி எனக்குள்ள நோய் வரலாம் என்று நீங்கள் சொல்லணும். நான் பலவீனமா இருக்கிறேனே, அவர் என் பலவீனத்தை எல்லாம் சுமந்தாரே, அது எப்படி எனக்கு சோர்வு வரும்? நான் நிமிர்ந்து நிற்கிறதுக்கல்லவா என்னை படைத்தார் இந்த உலகத்திலே, நான் ஏன் இப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி பார்த்து தேவனை நோக்கி சொல்லும். அவர் எனக்குள்ளே இருக்கிறார், பலப்படுத்துகிற கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார் அப்படி சொல்லும். என் நோய்களெல்லாம் தீர்க்கிற கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். இப்படி நாவில அறிக்கை பண்ணும்போது தேவன் வருகிறார். நீங்க உலக பிரகாரமான பார்த்தீங்கன்னா, நான் என்ன செய்தனோ ஏது செய்யணும் எனக்கு புரியலையே, என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு நீங்கெல்லாம் தேவனை விட்டு வேற ஏதாவது சிந்தித்தால் உங்களுக்கு ஒன்றும் நடக்க போறதில்லை. ஏன்னா உலக பிரகாரமான எல்லாரும் சொல்லுவாங்க, அது செய்தனால இப்படி ஆயிட்டு, இது செஞ்சதுனால அப்படி. ஆனால் தேவன் ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார். அந்த தேவாதி தேவன் அவரை நீங்கள் பற்றி கொள்ளும்போது அவருடைய தழும்புகளால் குணமானேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அண்ட சராசரியை படைத்து சிலுவையின் மூலமாக எல்லா மனு உல குலத்துக்கும் அவர் இலவசமாய் கொடுத்து விட்டார். எல்லாமே ஐஸ்வர்யங்கள், எல்லா சம்பத்துகள் எல்லாமே அவர் கொடுத்து விட்டார். இப்போ நீங்கள் அதை ரிசீவ் பண்ணதான் தேவை. எப்படி? உங்கள் நாவிலே அறிக்கை செய்ய சொல்ல வேண்டும். என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், என் நோய்களை தீர்க்கிற எனக்குள்ளே இருக்கிறார், ஐஸ்வர்யம் தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை என்னை எப்பொழுதும் தாங்கி தாங்கி செய்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார், எனக்கு எல்லா விதத்திலையும் குடும்பத்தில் எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிற, என் பிள்ளைகளை படிப்புகளில் அதிகமாக கவனத்தை செலுத்துகிறவர் எனக்குள்ளே இருக்கிற, என் வேலையில் கவனமாக செய்யக்கூடிய ஞானத்தை எனக்கு கொடுத்திருக்கிற கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். அவர் இருக்கிறதுனால் நான் பயப்படேன். அவர் எனக்குள்ளே இருக்கிறார். என்னை என்னை விட்டு விலகாதவர், என்னை கைவிடாதவர். அவர் எப்பவும் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய உடன்படிக்கை மூலமாக அவர் என்னை எப்பொழுதும் எதா எனக்கு செல்வத்தை அளித்து செல்வ செழிப்பாக இருப்பதை என்னை என்னை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். என்னை விட்டு விலகாதவர், என்னை எப்பொழுது நெருங்கி கொண்டிருக்கிறார். வீட்டிலே உலாவுகிறார். நான் எங்கு போனாலும் என் கூட வருகிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் அவரை சார்ந்து இருக்கும் பொழுது இந்த உலக பிரகாரமான விஷயங்கள் நடந்தாலும் தேவனுடைய அன்பு அந்த இடத்திலே நடக்க ஆரம்பிக்கிறது. நீங்க நீங்க பார்ப்பீங்க. எப்பொழுது நீங்கள் நாவிலே தேவனுடைய வார்த்தை நீங்க அறிவிக்கும் போது, அவர் இந்த பைபிளில் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்துருக்காரு. அதை எடுத்து நீங்க நாவில தினமும் சொல்ல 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 தான் உங்களுக்கு அது எப்படி அந்த ஒரு மனிதன் ஒரு கற்றுக்கொள்ளும் போது திரும்ப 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 படிக்கும்போது அதில் எப்படி அழகாக பழகி கொண்டு திரும்ப அவனுக்கு தன்னாலே அது தன் கைகள் கால்கள் எல்லாம் எப்படிலாம் போகிறது பாருங்க. அதே போல தேவனோடு நாம் அறிந்து கொள்ளும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் அப்படியே வர ஆரம்பிக்கும். அது ஒரு நாளும் நிற்காது. முதல்ல நீங்க அதை கற்றுக்கொள்ள வேண்டும். என் என்னுடைய கிறிஸ்து எனக்கு எனக்கு அவர் பலப்படுத்த கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லி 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 நீங்கள் உங்களுடைய மனதை எப்பொழுதும் உறுதியாக வைக்க வேண்டும். அதனால தான் நான் நிறைய ஒரு பெரிய ஒரு தொடரவே வச்சிருக்கிறேன் இந்த வீடியோவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய யூடியூப் சேனலில் தேவன் உடைய வார்த்தையில் நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று. அதுக்கடுத்தாப்புல ஒரு நம்முடைய வாழ்க்கையில செழிப்பு எவ்வளோ முக்கியம், கர்த்தருடைய நம்முடைய வா நம்மை எப்படி அவர் செழிப்பு வைக்கிறதற்காக அவர் எப்படி கண்ணோக்கி இருக்கிறார் என்று அதை பார்க்க வேண்டும் என்று அதற்காக ஒரு பெரிய தொடரை நான் தொடர்ந்து கற்று போட்டுக்கொண்டு இருக்கிறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில தேவனே அறிகிற அறிவு வேண்டும். நம் சரீரப்பிரகாரமாக பார்க்கிறோம், மனிதன் எதை எதையோ தேடி போகிறான். ஆனால் அவனுக்குள்ளே இருக்கிற அந்த ஆவியானவரின் அந்த அதை நாம் கற்றுக்கொள்வதற்கு நாம் நேரமே கொடுக்கிறதில்லை. காரணம் என்ன? இந்த உலக பிரகாரமான வேறு விதமான ஒரு வழியிலே நிறைய சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே தேவனை அறிந்து அறியாதவர்கள் எத்தனையோ இருக்கிறார்கள். ஆனால் தேவனை அறிந்தவர்கள் மற்றவர்களிடத்தில் சொல்வதே இல்லை. தேவன் எப்படிப்பட்டவர், அவர் நமக்குள்ளே எப்படி இருக்கிறார், அவர் நம்மளை எப்படி பாதுகாத்து கொண்டிருக்கிறார், நமக்கு எப்படி ஐஸ்வர்யம் தருகிறார், நம்மை எப்படி பலப்படுத்துகிறார், அவர் நம்மோடு எப்படி கூட இருக்கிறார், நம்மை எப்படியெல்லாம் அவர் கா பாதுகாத்து கொண்டிருக்கிறார், அவர் ஏன் சிலுவையில் மரணம் சிந்தினார், அந்த மரணத்தை ஏற்படுத்தி அந்த ஏற்படுத்தி நமக்கான அந்த பாவங்களை நீக்கினார், ஏன் நம்மை தேடி வந்தார், இந்த பூலோகத்தில் என்ன செய்தார், அவர் அற்புதங்கள் ஏன் செய்ய வேண்டும், அவர் ஏன் இந்த மாதிரிலாம் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாள் நீங்கள் அதை அறிந்து கொள்ளும்போது பரிசுத்தானவர் உங்களுக்குள்ளே வந்து விடுவார். அதற்கப்புறம் உங்களுக்கு ஒரு குறை. அதான் சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடு, மற்றபடி உனக்கு எல்லாமே கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. பைபிளில் போட்டிருக்கல. அந்த தேவனுடைய உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த உலக வேலையெல்லாம் செய்ய வேண்டியது அது ஒரு பக்கம் செய்ய தான் செய்யணும், அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது மற்ற இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் அதை எடுத்து பைபிள் எடுத்து படித்து அதற்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கும் பொழுது உங்களுக்குள்ளே அது உங்களுக்குள்ளே அது கிரியை செய்ய ஆரம்பித்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறைவு இருக்காது. உங்களுக்கு ஆரோக்கியம், செல்வங்கள் எல்லாம் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.